வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் தமிழ் இலக்கண வரிசையில் பொருள் இலக்கணம், இலக்கணம் பகுதி எட்டு. அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்ன, எல்லாம் நம்ம இதில் படிக்க போகிறோம். அகப்பொருள் அப்படின்னா ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் தங்களுக்குள் அனுபவிக்கும் இன்பத்தை பற்றி கூறுவது அகப்பொருள். இது வெளியாருக்கு கூற முடியாது, உள்ளத்தால் மட்டுமே உணர்ந்து அனுபவிக்கத்தக்கதாக இருப்பதால் இதனை அகப்பொருள்னு சொல்கிறாங்க. அகப்பொருள்னா ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் தம்முள் தாம் அனுபவிக்கும் ஒரு உணர்வினை கூறுவது அகப்பொருள். வெளியாருக்கு எடுத்து கூற முடியாது, உள்ளத்தால் மட்டுமே உணரக்கூடியது. அதனால் இதை அகப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அகம்னா உள்ளம், உள்ளன்னு அர்த்தம். அதனால இதுக்கு பேர் அகப்பொருள். புறப்பொருளாவது என்ன? புறப்பொருள்னா புறத்தாருக்கு கூறக்கூடியதாய் அமைந்த அறம், பொருள் ஆகியவற்றை பற்றி கூறுவது. புறப்பொருள்னா அகம்னா உள்ள, புறம்னா வெளியே, உள்ள உள்ளத்துக்குள் உணரக்கூடிய அந்த இன்பத்தை அகப்பொருள்னு சொல்லுவாங்க. உள்ளத்துக்கு வெளியே புறத்தில் புறப்பொருள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா புறத்தாருக்கு கூறக்கூடியதாய் இருக்கக்கூடிய அறம், பொருள், இதை பற்றி கூறுவது புறப்பொருள். புறப்பொருள்னா புறத்தாருக்கு கூறக்கூடியதாய் அமைந்தது புறப்பொருள். அது அவங்க செஞ்ச அறம், பொருள், இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. அகப்பொருள் திணைகள் யாவை? அகப்பொருளில் மொத்தம் ஐந்து திணைகள் இருக்குது. திணைனா ஒழுக்கம்னு அர்த்தம். அந்த ஐந்து திணை என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதோட கைக்கிளை, பெருந்திணை அதையும் சேர்த்து ஏழாக சொல்லுவாங்க. அகப்பொருள் திணைகள் ஐந்து வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதோட இன்னும் ரெண்டு சேர்த்துக்குவாங்க, கைக்கிளை, பெருந்திணை. இதை சேர்த்தா மொத்தம் ஏழு. திணைனா ஒழுக்கம். திணைகளின் முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இதெல்லாம் பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதற் பொருள் அப்படின்னா ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலமும் பொழுதும் முதற் பொருள்னு சொல்லுவாங்க. முதற் பொருள்னா என்ன? ஒரு ஒரு திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த திணைகளுக்கு உரிய நிலம், மற்றும் பொழுது. பொழுதுனா இரவு பகல், அது. நிலம்ங்கிறது இருப்பிடம். நிலமும் பொழுதும் முதற்பொருள் எனப்படும். கருப்பொருள்னா என்ன? ஐந்து நிலங்களுக்கு உரிய தெய்வம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், உணவு, பறவை, விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், பண், யாழ், பறை, தொழில். இது பதினான்கை பற்றி கூறுவது கருப்பொருள். முதற்பொருள்னா ரெண்டே ரெண்டு தான், நிலமும் பொழுதும். கருப்பொருள்னா மொத்தம் பதினான்கு. ஐந்து நிலத்துக்கும் உரிய தெய்வம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், உணவு, பறவை, விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், பண், யாழ், பறை, தொழில். இதெல்லாம் கருப்பொருள். உரிப்பொருள் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய அக ஒழுக்கம் உரிப்பொருள் எனப்படும். உரிப்பொருள்னா வெளியில் சொல்ல முடியாதது அகப்பொருள் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த ஒரு ஒரு திணைக்கும் உரிய ஒழுக்கத்தினை உரிப்பொருள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய அக ஒழுக்கத்தினை உரிப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம் எத்தனை வகைப்படும்? அவை அவை. நிலம் எத்தனை வகைப்படும்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதுதான் ஐந்து நிலங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் குறிஞ்சினா என்ன, மருதம்னா என்ன, முல்லைனா என்னன்னு பார்க்கலாம். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், மலை மவுண்டெயின் மவுண்டெயினும் அது சார்ந்த இடங்களும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணல் செறிந்த பெருவழி எல்லாம் பாலை, அதை சார்ந்த இடமும் பாலை. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைனா மணல் செறிந்த பெருவழி அதையும் அதை சார்ந்த இடங்களும். இப்போ நிலம் எத்தனை வகைப்படும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. பொழுது எத்தனை வகைப்படும்? அடுத்தது பெரும்பொழுது, சிறுபொழுது என்று பொழுது இரண்டு வகைப்படும். பெரும்பொழுதுனா ஆண்டின் கூறுபாடு, அதாவது ஒரு வருஷத்துடைய கூறுபாடு பெரும்பொழுது. சிறும்பொழுதுனா ஒரு நாளின் கூறுபாடு. பொழுது எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். ரெண்டு என்னென்ன? பெரும்பொழுது, சிறும்பொழுது. பெரும்பொழுதுனா என்ன? ஆண்டின் பாகுபாடு. சிறும்பொழுதுனா என்ன? ஒரு நாளின் பாகுபாடு. பெரும்பொழுது என்னென்னு பார்ப்போம். மொத்தம் ஆறு இருக்கு பெரும்பொழுதுன்னு கீழே. இளவேனில், முதுவேனில், கார், குளிர், முன்பனி, பின்பனி. இது ஆறும் பெரும்பொழுது. இளவேனில்னா எந்தெந்த மாதம்? சித்திரை, வைகாசி மாதங்கள், வெயில் அடிக்கக்கூடிய அந்த மாதங்கள். முதுவேனில் ஆனி, ஆடி. கார் ம மழைக்காலம்.
ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் குளிர் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி மார்கழி தை, பின்பனி மாசி பங்குனி. பெரும்பொழுது மொத்தம் ஆறு. அது என்னென்னா இளவேனில், முதுவேனில், கார், குளிர், முன்பனி, பின்பனி. இளவேனில்னா சித்திரை வைகாசி மாதம், முதுவேனில்னா ஆனி ஆடி மாதங்கள், கார்னா ஆவணி புரட்டாசி மாதங்கள், குளிர்னா ஐப்பசி கார்த்திகை மாதங்கள், முன்பனினா மார்கழி தை மாதங்கள், பின்பனினா மாசி பங்குனி மாதங்கள். இந்த சிறும்பொழுதுனா என்னன்னு பார்ப்போம். சிறும்பொழுதுனா ஒரு நாளின் கூறுபாடுன்னு பார்த்தோம் இல்லையா? பெரும்பொழுதுனா வருடத்தின் கூடு கூறுபாடு, சிறும்பொழுதுனா ஒரு நாளின் கூறுபாடு. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை, இது ஆறு வகையாக இருக்குது. காலைனா என்ன? சூரியன் உதித்தது முதல் பத்து நாழிகை வரை, ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும் காலை. சூரியன் உதித்தது முதல் பத்து நாழிகை வரை, அதாவது ஆறு மணி முதல் பத்து மணி வரை காலை. பகல் பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரை, பகலில் இருக்க பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரைக்கும் நண்பகல். பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் நண்பகல். அடுத்தது ஏற்பாடு. ஏற்பாடுனா பகல் இருபது நாழிகை முதல் முப்பது நாழிகை வரை. பகல் பொழுதுல இருபது நாழிகையிலிருந்து முப்பது நாழிகை வரை. இது இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. மதியம் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை ஏற்பாடு. அடுத்தது மாலை. சூரியன் மறைந்தது முதல் பத்து நாழிகை வரை, அதாவது ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை மாலை. அடுத்தது யாமம். இரவு பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரை. இரவு பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரை, பத்து மணியிலிருந்து இரவு இரண்டு மணி வரைக்கும் யாமம். அடுத்தது வைகறை. இரவு இருபது நாழிகை முதல் சூரியன் உதிக்கும் நேரம் வரை. இரவு இருபது நாழிகை முதல் சூரியன் உதிக்கும் நேரம் வரை வைகறை. இரண்டு மணி விடிகாலம் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் வைகறை. இப்போ பெரும்பொழுது சிறும்பொழுதுனா என்னன்னு பார்த்துட்டோம். பெரும்பொழுது ஒரு மா ஆண்டின் கூறுபாடு. இளவேனில், முதுவேனில், கார், குளிர், முன்பனி, பின்பனி. சிறும்பொழுதுனா என்னன்னா, சிறுபொழுதுனா ஒரு நாளின் கூறுபாடு. காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு ஆறு இருக்குது. காலைனா காலையில் ஆறு மணி முதல் பத்து மணி வரை, நண்பகல்னா பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, ஏற்பாடுனா இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, மாலைனா ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை, யாமம்னா இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, வைகரைனா இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை.
அடுத்தது நம்ம ஐவகை திணைகளுக்கும் உரிய முதற்பொருள் என்னன்னு பார்ப்போம். முதற்பொருள் ஒரு ஒரு திணைக்கும் உரிய பொழுதும் நிலமும், என்ன டைம், காலமும் நிலமும் தான் முதற்பொருள். குறிஞ்சி நிலமும் நிலம், நிலம்னா மலை, மலை சார்ந்த இடம்னு பார்த்தோம் இல்லையா? குறிஞ்சிக்கு மலையும் மலை சார்ந்த இடமும். பொழுது வந்து குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். ஐவகை திணைக்குரிய முதற்பொருள்கள் என்னென்னு பார்ப்போம். குறிஞ்சி அதுக்குரிய நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும். அதுக்குரிய பெரும்பொழுது குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். முல்லை, முல்லைக்குரிய நிலம் காடும் காடு சார்ந்த இடமும். பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலைக்காலம். மருதம், மருதத்துக்குரிய நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும். பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகளும் இதுக்கு வரும். சிறுபொழுது வைகறை காலை. நெய்தல், நெய்தல் நிலத்துக்குரிய நெய்தலுக்குரிய நிலம் என்ன? கடலும் கடல் சார்ந்த இடமும். பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகளும் வரும். சிறுபொழுது ஏற்பாடு. பாலை, பாலைக்குரிய நிலம் மணலும் மணல் சார்ந்த இடமும். பெரும்பொழுது இளவேனில் முதுவேனில் பின்பனி. சிறுபொழுது நண்பகல். இது உங்களுக்கு இந்த இடங்கள் மட்டும் மனப்பாடமாக எழுதல ஆயிரும். இந்த பெரும்பொழுதும் சிறு பொழுதும் நீங்கள் தான் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிற மாதிரி மனனம் செஞ்சுக்கணும். ஐவகை நிலங்களுக்கும் உரிய கருப்பொருள்கள் ஆறு ஆறு எழுதுக. ஐவகை நிலத்துக்குரிய கருப்பொருள்கள், கருப்பொருள்கள் பதினான்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஒரு ஆறு ஆறு எடுத்துக்காட்டு எழுதணும். குறிஞ்சி, அதுக்குரிய தெய்வம் முருகன். மக்கள் பொறுப்பன் வெற்பன் கொடிச்சி. விலங்கு யானை புலி கரடி. பூ குறிஞ்சி பூ, காந்தல் பூ வேங்கை பூ. யாழ் குறிஞ்சியாழ். உணவு மலை நெல் திணை. குறிஞ்சிக்குரிய கருப்பொருள் கருப்பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வம் முருகன், மக்கள் பொறுப்பன் வெற்பன் கொடிச்சி, விலங்கு யானை புலி கரடி, பூ குறிஞ்சி பூ காந்தல் வேங்கை, யாழ் குறிஞ்சியாழ், உணவு மலைநெல் திணை. நம்ம வந்து மலையும் மலை சார்ந்த இடம்னு பார்த்தோம் இல்லையா? மலைக்குரிய கடவுள் முருகன் நம்மளுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொறுப்பர்கள் வெற்பன் கொடிச்சி. அங்கே இருக்கக்கூடிய விலங்கு யானை புலி கரடி. அங்கே இருக்கக்கூடிய பூ குறிஞ்சி பூ காந்தல் வேங்கை, யாழ் குறிஞ்சி யாழ், உணவு மலைநெல் திணை. மலைநாட்டு மக்களுக்குரிய எல்லாம் இதுக்கு வரும். அடுத்தது முல்லை. முல்லைக்குரிய கருப்பொருள்கள் தெய்வம் திருமால், மக்கள் நாடன் தோன்றல் இடையர், விலங்கு மான் முயல், பூ முல்லைப்பூ, யாழ் முல்லையாழ், ஊர் பாடி சேரி.
தெய்வம் திருமால், மக்கள் நாடன் தோன்றல் இடையர், விலங்கு மான் முயல், பூ முல்லைப்பூ, யாழ் முல்லையாழ், ஊர் பாடி சேரி. மூன்றாவது மருதம். மருதம் நிலத்துக்குரிய தெய்வம் இந்திரன், மக்கள் ஊரன் மகிழ்நன், விலங்கு எருமை நீர்நாய், பூ தாமரைப்பூ குவளைப்பூ, யாழ் மருதயாழ், ஊர் பேரூர் மூதூர். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடம்னு நம்ம பார்த்தோம். அப்போ வயலுக்குரிய எல்லா இதுவும் இதுக்கு இருக்கும். தெய்வம் இந்திரன், மக்கள் ஊரன் மகிழன், விலங்கு எருமை நீர்நாய், பூ தாமரைப்பூ குவளைப்பூ, யாழ் மருதயாழ், ஊர் பேரூர் மூதூர். நெய்தல் நிலத்திற்குரிய தெய்வம் வருணன், மக்கள் சேர்ப்பன் துறைவன், விலங்கு சுறாமீன் முதலை, பூ நெய்தல் புன்னை தாழை, யாழ் விளரியாழ், உணவு மீன் உப்புக்களை மாற்றுதலால் வரும் பொருள்கள். நெய்தல் நிலத்துக்குரிய கருப்பொருள்கள் என்னென்ன? தெய்வம் வருணன், மக்கள் சேர்ப்பன் துறைவன், விலங்கு சுறாமீன் முதலை, பூ நெய்தல் புன்னை தாழை, யாழ் விளரியாழ், உணவு மீன் உப்புக்களை மாற்றுவதால் வரும் பொருட்கள். நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், அப்போ அதுக்கு பொருத்தமானதெல்லாம் வரும். பாலை இது மணலும் மணல் சார்ந்த இடமும், இதுக்குரிய தெய்வம் துர்க்கை, மக்கள் விடலை மறவர், விலங்கு செந்நாய், பூ குரா அம்பு மரா அம்பு, யாழ் பாலையாழ், உணவு வழி பறித்தன கொள்ளையடித்தன. பாலை நிலத்துல அவ்வளோவா ஒன்றும் விளைச்சல்லாம் இருக்காது, சுபிட்சமாக இருக்காது இல்லையா? அதனால் அங்கே வந்து வழி பறிக்கிறதும் கொள்ளையடிக்கிறதும் தான் உணவு. என்னென்ன அவங்களுக்கு வழியில் வழிப்போக்கர்கள்ட்டேருந்து கிடைக்குதோ அதுதான் உணவு. தெய்வம் துர்க்கை, மக்கள் விடலை மறவர், விலங்கு செந்நாய், பூ குரா அம்பு மரா அம்பு, யாழ் பாலையாழ். ஐந்திணைக்கும் உரிய உரிப்பொருள்கள் யாவைன்னு பார்ப்போம். உரிப்பொருள்கள்னா அவங்களுடைய அந்த அகப்பொருள் என்னவோ அதுதான் உரிப்பொருள்னு சொன்னேன். குறிஞ்சி தலைவனும் தலைவியும் காண்டலும் காண்டற்குரிய நிமித்தமும், தலைவனும் தலைவியும் காண்டு காண்பதும் காண்பதற்குரிய நிமித்தமும். முல்லை தலைவனும் தலைவியும் அன்புற்று இருத்தலும் அதற்குரிய நிமித்தமும். முல்லை தலைவனும் தலைவியும் அன்புற்று இருத்தலும் அதற்குரிய நிமித்தமும். மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஊடல்னா சண்டை போட்டுக்கிறது, ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் இரங்கல் இரங்கல் நிமித்தம். நெய்தல் இரங்கல் இரங்கல் நிமித்தம். அதாவது சண்டை போட்டு பாவம் சரி பரவாயில்ல அப்படின்னு மனசு இறங்கும் இல்லையா, அதுதான் இதுக்குரியது. பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலைனா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிவது பாலை திணை, அது பிரிதலும் பிரிதற்குரிய நிமித்தமும். புறப்பொருள் திணைகள் யாவை? புறப்பொருள் திணைகள் பனிரெண்டு இருக்கு.
என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து அகப்பொருளுக்குரிய எல்லாம் படிச்சிட்டோம். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் எல்லாம் படிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து புறப்பொருளுக்குரிய திணைகளை பார்க்க போகிறோம். இது பனிரெண்டு இருக்குது மொத்தம். வெற்றி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, உழிஞை திணை, நொச்சி திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை திணை, பெருந்திணை. மொத்தம் பனிரெண்டு. இப்போ வெற்றினா என்ன? பகைவர் பசுக்கூட்டங்களை கவர்தல். இவ்வீரர்கள் வெற்றி மாலை சூடுவது வழக்கம். கரந்தை திணை, பகைவர் கவர்ந்த பசுக்களை மீட்டல். இவ்வீரர் கரந்தை பூவை சூடுவர். இதில் நம்ம இதோட விளக்கங்களை பார்க்கும்போது புற புறப்பொருளுக்கு ரெண்டு ரெண்டாக சேர்த்து வச்சு பார்த்தோம்னா மனப்பாடம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். வெற்றினா பசு கூட்டங்களை கவர் கவர்தல், கரந்தைனா பசுங்கூட்டங்களை மீட்டல். இது ரெண்டையும் ஒன்றா வச்சு மனப்பாடம் பண்ணிக்கலாம். வெற்றி கரந்தை அப்படின்னு. இவங்க வெற்றி மாலை சூடியிருப்பாங்க, அவங்க கரந்தை பூவை சூடியிருப்பாங்க. அடுத்தது வஞ்சித்திணை, பகைவர் நாட்டின் மேல் படையெடுத்து செல்லுதல். இந்த வீரர்கள்லாம் வஞ்சி பூவை சூடியிருப்பாங்க. பகைவர் நாட்டின் மேல் படையெடுத்து செல்லுவாங்க, இவங்க வஞ்சி பூவை சூடியிருப்பாங்க. காஞ்சி திணை, படையெடுத்து வந்த பகைவர் நாட்டில் பகை ப படையெடுத்து வந்த பகைவர் நாட்டுக்குள்ளே வர முடியாதபடி எதிர் சென்று தடுத்தது, காஞ்சி பூவை சூடியிருப்பாங்க. அப்போ வஞ்சி திணையும் காஞ்சி திணையும் ஒன்றா வச்சு பார்க்கலாம். பகைவர் நாட்டின் மேல் படையெடுத்து செல்லுதல் வஞ்சி திணை, வஞ்சி பூவை வச்சுருப்பாங்க. காஞ்சி திணைங்கிறது பகைவர் நாட்டின் மேல் படையெடுத்து வந்தவர்களை உள்ளே வர முடியாமல் தடுத்து நிறுத்துதல், இவங்க காஞ்சி பூவை சூடியிருப்பாங்க. அப்போ வெற்றி கரந்தை வஞ்சி காஞ்சி புரிஞ்சிருது. அடுத்தது உளிங்கை திணை. உளிங்கை திணைனா பகைவர்களுடைய மதிலை வளைத்து போர் புரிதல். இந்த வீரர்கள் உளிங்கை பூவை சூடியிருப்பாங்க. பகைவர்களுடைய மதிலை வளைத்து போர் புரிதல். நொச்சித்திணை, பகைவர் மதிலை கைப்பற்றாதவாறு காத்தல். இந்த வீரர்கள் நொச்சி பூவை சூடியிருப்பாங்க. நொச்சி திணைங்கிறது பகைவர்கள் மதிலை கைப்பற்றாதவாறு காத்தல். இவங்க நொச்சி பூவை சூடியிருப்பாங்க. அப்போ உளிங்கை நொச்சி ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கலாம். உளிங்கைனா மதிலை வளைத்து போர் புரிதல், நொச்சினா வளைத்து வ பகைவர்கள் மதிலை கைப்பற்றாத முறை காத்தல். தும்பை திணை, இரு திறத்து வீரரும் பரந்த போர்க்களத்தில் எதிரெதிர் நின்று போர் புரிதல். இரு திறத்தாரும் தும்பை பூவை சூடியிருப்பார்கள். தும்பைனா ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய வீரர்களும் போர்க்களத்தில் எதிரெதிர் நின்று போர் புரிதல். ரெண்டு பக்கமுமே தும்பை பூவை சூடியிருப்பாங்க. வாகை திணை. வாகை திணைனா பகைவரை வென்றவர் வெற்றி விழா கொண்டாடுவர். இவர்கள் வாகைப்பூ சூடியிருப்பாங்க.
வாகைனா வெற்றி, பகைவர்களை பகைவரை வென்றவர் வெற்றி விழாவை கொண்டாடுவர், அவங்க வாகைப்பூவை சூடியிருப்பாங்க. அப்போ தும்பை வாகைனா என்னன்னு இப்போ நம்ம சேர்த்து வச்சு புரிஞ்சுக்கலாம். தும்பைனா ரெண்டு பக்கத்து வீரர்களும் போர் புரிதல், தும்பை வச்சுருப்பாங்க எல்லாரும். வாகைனா பகைவரை வென்ற அந்த அரசர் விழா கொண்டாடுவர், அவங்க வாகை பூவை சூடியிருப்பாங்க. வெற்றி வாகை சூடி வா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, வாகை. அடுத்தது பாடான் திணை. ஒருவருடைய புகழ், கல்வி, ஈகை முதலியவற்றை புகழ்ந்து பாடுதல் பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறு பாடான் திணை ஆகும். பாடான் திணை, திணைனா ஒழுக்கம், பாடான்னா பாடப்படும் ஆண்மகன், பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுக்கங்களை சொல்லுவது பாடான் திணை. இப்படி கூட எளிதாக புரிஞ்சுக்கலாம். அந்த பேர்லேயே இருக்குது பாடான் திணை. திணைனா ஒழுக்கம், பாடான்னா ஆண்மகன். அந்த ஆண்மகனின் ஒழுக்கங்களை எடுத்து கூறுவது பாடான் திணை ஆகும். ஒருவனுடைய புகழ், கல்வி, ஈகை முதலியவற்றை புகழ்ந்து பாடுதல் பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறு பாடான் திணை ஆகும். பொதுவியல் திணை. மேற்கூறிய புறத்திணைகளுக்கு பொதுவாய் அமைந்தனவும் அவற்றுள் அடங்காதனவும் பற்றி கூறுதல். பொதுவியல் திணைனா என்னென்னா மேலே சொல்லியிருக்க எல்லா திணையிலும் விடுபட்டு போன எல்லாமே பொதுவியல் திணை தான். அவற்றுள் அடங்காததும் பொதுவியல் திணை தான். மேற்கூறிய புறத்திணைகளுக்கு பொதுவாய் அமைந்ததும் அவற்றுள் அடங்காததும் புற பொதுவியல் திணையாகும். கைக்கிளை திணை. கைக்கிளை திணைங்கிறது ஒருதலை காமம், ஆண் பெண் ஆகியோர்களில் ஒருவரிடம் மட்டும் தோன்றும் அன்பு. கைக்கிளைனா ஒன் சைடு லவ்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒருதலை காமம், ஒரு ஆண் அல்லது பெண் ஆகியோர்களில் ஒருவரிடம் மட்டும் தோன்றும் அன்பு. பெருந்திணை பொருந்தா காமம், ஒத்த தலைவனும் தலைவியும் அல்லாதவர் இடத்து உண்டாகும் அன்பு. பெருந்திணைனா பொருந்தா காமம், தவறு செய்யக்கூடாதது, ஒத்த தலைவனும் தலைவியும் அல்லாதவங்க வேறு ஒரு இடத்து உண்டாகும் அன்பு. தனக்குரிய நபரிடம் இல்லாமல் வேறு ஒருவரிடத்து உண்டாகும் அன்பு பெருந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பொருள் இலக்கணம் முழுவதும் முடிச்சிட்டோம். பொருள் இலக்கணம் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நமக்கு வந்து இந்த கருப்பொருள், உரிப்பொருள் இதையெல்லாம் பார்க்கும்போது இதை படிக்கிறதுக்கே பயமாக இருக்கும் அப்படின்னு விட்டுருவீங்க. அது மாதிரி விட வேணாம். இது ரொம்ப எளிமையானது. இதில் வந்து அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்ன, அப்புறம் அகப்பொருள் கீழே வரக்கூடிய திணைகள், புறப்பொருளுக்கு கீழே வரக்கூடிய திணைகள், அவ்வளோதான் பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்துலேருந்து எல்லா மதிப்பெண்லையுமே கேள்வி வரும். அப்போ இது ரொம்ப சின்ன ஒரு சாப்டராக இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மற்ற இதெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் விட்டால் கூட இந்த பொருள் இலக்கணத்தில் வர வினாவை நம்ம எழுதி அதுக்குள்ள மதிப்பெண்ணை பெற்றுவிடலாம்.
பொருள் இலக்கணத்தில் இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னு பார்ப்போம். அகப்பொருள்னா என்னன்னு பார்த்தோம், புறப்பொருள்னா என்னன்னு பார்த்தோம், அகப்பொருள் திணைகள் என்ன என்னன்னு பார்த்தோம், அந்த திணைக்குரிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அதையெல்லாம் பார்த்தோம். நிலம் எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம், பொழுது எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம், ஐவகை திணைகளுக்குரிய முதற் பொருள் என்னன்னு பார்த்தோம், ஐவகை நிலங்களுக்குரிய கருப்பொருள்கள் என்ன என்னன்னு பார்த்தோம், ஐந்திணைக்கும் உரிய உரிப்பொருள்கள் என்ன என்னன்னு பார்த்தோம், புறப்பொருள் திணைகள் என்ன என்னன்னு பார்த்துருக்கோம். ரொம்ப எளிமையானது இது. இதை நம்ம மிக எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு மிக எளிமையாக எளிதாக ம மதிப்பெண் வாங்கிடலாம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.